الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. وقال النبي عليه الصلاة والسلام: الدين والنصيحة، وكما قال عليه الصلاة والسلام. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏகநாயகன் அல்லாஹ் அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய அடியாரும் திருத்தூதர் என்றும் சாட்சி கூறுகிறேன். சலாத்தெனும் கருணையும் சலாமெனும் ஈடேற்றனும் எம் உயிரினும் மேலான ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இன்னும் கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் எம் அனைவரும் மீதும் முதன்மையாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு நல்ல உபதேசம் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பேரன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள அத்துணை வஸ்துக்கள் அனைத்தையும் படைத்திருப்பது அவனுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டி மாத்திரம்தான். விசேஷமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களையும் ஜின்களையும் இபாதத்துக்கு வாழ்க்கையை தயார்படுத்துவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதர்களாகிய எங்களையும் படைத்திருக்கிறார். இருந்த போதிலும் மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வை மறக்கின்றார்கள், பாவத்தோடு சம்பந்தப்படுகிறார்கள், அல்லாஹ்வினுடைய கோப பார்வைக்குரிய விடயங்களில் ஈடுபடுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாவியான அடியானையும் மன்னிக்க வேண்டும் அப்படி அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறான். லிமன் அராத அன் யஸக்கர் அவ் அராத ஷுகூரா, யார் அல்லாஹ் கொடுத்த அந்த விடயங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கின்றாரோ, தனக்கு அல்லாஹ் அளித்த ஞாபகங்களுக்கு நன்றியுடையவர்களாக மாற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
அந்த சந்தர்ப்பங்களை மனிதன் பயன்படுத்திக் கொள்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய பாவி. ரமலானுடைய மாதம், நாங்கள் ரமலானுடைய மாதத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்துடைய சிறப்பை பற்றி நாங்கள் விளங்குவதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரே ஒரு துஆ மாத்திரம் போதுமானது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிமிடத்திலும் மரணத்துக்கு தயாராக இருந்தவர்கள். தான் ஒரு சலாம் கொடுத்து அடுத்த சலாமுக்கிடையில் என்னுடைய வாழ்க்கை நிச்சயிக்கப்படாத வாழ்க்கை, நான் என் துஆக்கள் கேட்க ஆரம்பிப்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜபுடைய தலைப்புரையை கண்டுவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ, யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபிலேயும் ஷஅபானிலும் பரக்கத் செய்வாயா, அந்த ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கு அருள் புரிவாயாக என்று சொன்னார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்துக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏனைய மாதங்களை விட நன்மைகளை அல்லாஹ் தஆலா கைதிகளை விடுவிக்கிறான். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நன்மையை கொடுக்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படியாப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் மீது நோன்பை கடமையாக்கி வைத்திருக்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜபுடைய மாதம் கழிந்து ஷஅபானுடைய இறுதி தினத்திலே அருமை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், ஷஹ்ருன் முபாரக், இது ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு மாதம். ஆயிரம் மாதங்களை சிறந்த ஒரு தினத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானிலே வைத்திருக்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னுடைய தான தர்மம், என்னுடைய நல்ல பல காரியங்கள், இதன் மூலமாக நான் சுவர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் மூலமாக மாத்திரம்தான் நானும் சுவர்க்கத்துக்கு செல்லலாம் என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு முன்பதாக உள்ள ஒரு விடயம்தான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு. யாருக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கிறதோ அவருக்கு தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கின்றது. யாருக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கிறதோ அந்த அடியான் தான் சுவர்க்கம் செல்ல தகுதியானவனாக இருக்கிறான்.
எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய முழு அமல்களுடைய சாராம்சம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை பெற வேண்டும். தான் செஞ்ச குற்றங்களை அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ள வேண்டும். தான் செஞ்ச அத்தனை தவறுகளையும் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி அழுது புலம்பி பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். அந்த மாதமாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதம் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அவருடைய பாவங்களை இல்லாமலாக்கக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் தஆலா ரமலானுடைய மாதத்தை வைத்திருக்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் இந்த ரமலானுடைய மாதத்திலே ஒரு சுன்னத்தான அமலை செய்கிறார், ஒரு சுன்னத், ஒரு நல்ல கர்மத்தை செய்கிறார் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த உம்மத்துக்கும் கொடுக்காத அளவுக்கு ஒரு சுன்னத்தை செய்ததற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஃபர்துடைய நன்மையை கொடுக்கிறார். ஒரு அடியான் சுப்ஹானஹு வ தஆலா புனித குர்ஆனை இறக்கி வைத்திருந்தார். குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆனை இறக்கி வைத்தார். இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயம், தற்போது நடந்து கொண்டிருப்பவை, இதற்கு பின்னால் நடக்க போபவை, கண் மூடி மறைந்ததற்கு பின்னால் மறுமையில் நடக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த திருமறை குர்ஆனில் சொல்கிறான். அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் இந்த ரமலான். குர்ஆனுடைய சிறப்பு இன்று எங்களுடைய உள்ளத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து போய்கொண்டே இருக்கின்றது. குர்ஆனுடைய மகத்துவம் எம்மில் எத்தனை பேருக்கு இருக்கின்றது? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனுடையவர்கள் கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு, உங்களில் சிறந்த மனிதர், உங்களில் அல்லாஹ்விடத்திலே பெருமதியானவர், உங்களிலே அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்துக்குரியவர் யார் என்றால் குர்ஆனை கற்றவர், குர்ஆனை கற்றுக் கொடுப்பவர், குர்ஆனை கற்பதற்காக முயற்சி செய்பவர், இவர் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர். காசு பணம் பட்டம் பதவி இருப்பவர்கள் எங்களுடைய கால நேரங்களை செலவழிக்க வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் இருக்கின்றதே, அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், யார் குர்ஆனோடு சம்பந்தம் வைத்திருப்பார்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், யாருக்கு குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆனை விளங்கக்கூடிய அந்த துறையில் ஈடுபாடு இருக்கின்றதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு இந்த உலகத்திலே கொடுக்கக்கூடிய பாக்கியம் லம் யுரத்த இலா அர்தலில் ஏற்படுத்த மாட்டார். அவர் நோயாளியாக இருப்பார், ஆனால் அவருக்கு ஏற்பட்ட நிலைமைகளை கண்டு இன்னும் ஒருவர் அருவருக்க மாட்டார். லம் யுரத்த இலா அர்தலில் உமர், அல்லாஹ் தஆலாவுடைய மரண தருவாய் வரைக்கும் அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
அவரை கண்ணியமாக வாழ வைப்பான். இமாம்கள் சொல்கிறார்கள், யார் குர்ஆனோட சம்பந்தம் வைத்திருக்கிறாரோ, குர்ஆனோட தொடர்புடையவராக வைத்திருக்கிறாரோ, அவர் இருநூறு வருடம் வாழ்ந்தாலும் அவருடைய புத்தி பேதலிக்காமல் அல்லாஹ் தஆலா அவரை கண்ணியப்படுத்துவார். புத்தி பேதலித்தால் ஒரு மனிதன் ஒவ்வொன்றையும் மாத்தி மாத்தி பேச ஆரம்பிப்பார். பேதலிப்பை ஏற்படுத்தாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனின் பரக்கத்தினால் அவருடைய ஆயுளில் இவ்வளவு பெரிய சிறப்புகளை வைத்திருக்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதம் அமல்களுக்காக வேண்டி ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே எவ்வாறு அமல் செய்தார்கள் என்பதை இமாம்கள் எழுதுகிறார்கள். ஷத்த மிஸ்ரஹு, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் எப்படி அமல் செய்வார்கள் என்றால், தன்னை வரிந்து கட்டிக்கொண்டு அமலுக்காக அன்பாக எழுப்பி அவர்களுக்கும் தொழுகையின் பக்கம், அமல்களின் பக்கம், இபாதத்தின் பக்கம் வழிகாட்டியிருக்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதம் மிக பெருமதியான மாதம். அந்தந்த காலங்களில் நாங்கள் சில விஷயங்களை அனுஷ்டிக்கிறோம் என்பதை கோஷமாக எழுப்பி பிளவு பண்ணுவதை விட, நாங்கள் எல்லோரும் அவைகள் செய்வது ஒரு புறம் இருக்க, நாங்கள் ஒவ்வொருவரும் முழு ரமலானையும் ஹயாத்தாக்கக்கூடிய மக்களாக மாற வேண்டும். ரமலான் முழுவதுமான இபாதத்துக்குரிய காலம். ஏன் எங்களுடைய ஈமானுடைய பலகீனம் சில குறிப்பிட்ட நாட்களை, சில குறிப்பிட்ட நேரங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய மாதம் இன்னும் ஒரு அமலை சிறந்த அமலாக வைத்திருக்கிறார். ரமலானுடைய மாதம் மிக சிறந்த அமல்களில் ஒன்றானது இன்னும் ஒன்றுதான், அந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்பு திறக்க வைப்பது. ஒருவரை நாங்கள் நோன்பு திறக்க வைப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஃபத்தர சாயிமன், யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறாரோ அவர் நோன்பு நோற்று எந்த நன்மையை அடைந்திருக்கிறாரோ. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதம் நோன்பு திறக்க வைப்பதற்கு இவ்வளவு நன்மை இருக்கிறது. ஒரு அடியானை நோன்பு திறக்க ஏற்பாடு செய்து கொடுத்தால், ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மையும் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்த அடியானுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். யா ரசூலல்லாஹ், ஆனால் இன்னும் ஒருவராவது நீங்கள் இன்னும் ஒருவருக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்து கொடுங்கள், அல்லது ஒரு மிடர் தண்ணீர் கொடுத்தாவது அந்த நோன்பாளியினுடைய நோன்பு திறப்பதற்குரிய ஏற்பாடு செய்து கொடுங்கள், அல்லது ஒரு மிடர் பால் கிண்ணத்தை கொடுத்தாவது அந்த நோன்பாளியுடைய நோன்பை திறப்பதற்கு நீங்கள் உதவியாகுங்கள், உங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும் என்று சொன்னார். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் நோன்பு பிடிப்பதும் நோன்பு திறப்பதற்குமான ஒரு மாதமாக இருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்தில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்னதாகவே இமாம்கள் தான் கொடுக்க வேண்டிய ஜகாத்துகளை, தான் கொடுக்க இருக்கக்கூடிய சதக்காக்களை கணக்கிட்டு ரமலானுடைய தலைப்புறை காண்பதற்கு முன்னாலே கொடுத்து விடுவார்கள். அந்த இமாம்களிடம் கேட்கப்பட்டது, ரமலானுடைய மாதம் நீங்கள் உங்களுடைய ஜகாத்தை கணக்கு பார்த்து கொடுத்தால் அது சிறந்ததாக இருக்குமே, ஏன் ரமலானுக்கு ஜகாத்தை உரிய நபருக்கு கணக்கிட்டு கொடுத்து விட்டேன் என்றால் அதனை பெறுபவர் ரமலானுடைய மாதத்தில் தனக்கு இருக்கக்கூடிய செலவீனத்தை எண்ணி பயப்படாமல் அதனை அவர் ஒரு பகுதியாக ஒரு ஆதரவாக வைத்து தன்னுடைய ரமலானில் அமலிலும் இபாதத்திலும் ஈடுபடுவார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக ரமலானுடைய மாதம் சிலர்கள் பயப்படுவது, ரமலான் வந்துவிட்டதே, நோன்பு நோற்றால் என்னால் தொழில் செய்ய முடியாது, அதனால என்ன செய்வதென்று தவிப்பார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் ஜகாத் கொடுப்பதற்கு கடமை உடையவர்களாக இருக்கிறார்களோ அந்த ஜகாத்தினுடைய பொருளை வைத்து நோன்பு திறக்கின்றார், இஃப்தாரை செய்கிறார், சகர் செய்கிறார், தஹஜ்ஜுத் தொழுகிறார், திக்ர் செய்கிறார், இஸ்திக்பார் செய்கிறார். அவருடைய நோன்புக்கு எந்த கலக்கமும் இல்லாமல் தன்னுடைய ரமலானுடைய மாதத்தை கடத்துகிறார் என்றால் அந்த ரமலானுடைய மாதம் அந்த அடியான் அந்த குடும்பத்தினர்கள் செய்யக்கூடிய அவ்வளவு நன்மையும் எங்களுக்கும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் இப்படியாப்பட்ட அமல்களில் நாங்கள் முந்திக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும். எவ்வளவுதான் இருந்தாலும் சில இடங்களில் பார்க்கின்றோம், சிறந்த செல்வ செய்மாட்டிகளாக வைத்து மறைத்துக் கொள்கிறார்கள். இருந்தாலும் நம்முடைய சமுதாயத்தில் இப்படியாப்பட்டவர்களை சிலர்கள் கண்டுகொள்வதே கிடையாது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் யோசிக்க வேண்டும், என்னுடைய வீட்டில் நான் இஃப்தாருடைய ஏற்பாடு செய்திருக்கிறேன், பக்கத்து வீட்டுடைய நிலைமை என்ன, என்னுடைய தாய் தந்தையுடைய நிலைமைகள் என்ன, என்னுடைய உடன் பிறப்பவருடைய நிலைமைகள் என்ன, இவர்களுடைய இஃப்தாருடைய ஏற்பாடுகள் என்ன, நான் அவர்களுக்கு என்ன ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன் என்பதெல்லாம் நாங்கள் கரிசனை செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. சில இடங்களில் செல்வந்தர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், ஆனால் இருந்த பொழுது சோட்டிஸ் கடைகளை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய உள்ளமும் அந்த சோட்டிஸை சாப்பிடணும் என்று பதறுகிறது. ஆனால் தாய் தந்தையிடத்திலே அதனை நிவர்த்தி செய்வதற்கு முடியுமான வசதி இல்லை. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் ஒரு ஏழையாக இருந்தால், நான் ஒரு கஷ்டவாளியாக இருந்தால் நோன்பு திறக்கும் போது என்னுடைய உள்ளம் எதனை விரும்புமோ அதே போன்று நாங்கள் ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். என்னுடைய பக்கத்து வீட்டில் சின்ன செலுத்த வேண்டிய கடமைப்பாடு எம்மில் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது என்பதை நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த காலங்களினுடைய நிகழ்வுகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது மிக கவலையான விடயம், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய தேசத்தில் நம்முடைய சமுதாயத்தினர்கள் நிறைந்து வாழக்கூடிய சமூகத்திலே சில கசப்பான நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்கிறது. அதனையும் இன்றைய கொத்துபாவிலே நினைவுபடுத்தி நாங்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதை நோக்கமாக கொள்கிறேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்மை காலத்திலே கடந்த காலங்களில் ஒரு தாயார் தன்னிடத்திலே ஒரு வாலிபர் கூட்டம் நம்முடைய முஸ்லீம் சமூகம் நிறைந்து வாழக்கூடிய ஒரு இடத்திலே அவதானிக்கிறார்கள். அதற்கு பின்னால இதனுடைய ரகசியத்தை விளங்க முற்படுகின்ற பொழுது அப்போதுதான் விளங்க வருகின்றது, தன்னிடத்தில் அந்த தாய் தொழில் வாய்ப்புடைய வசதிகள் கிடையாது. அந்த ரமதானிலே தனக்கு போதுமான எந்த ஏற்பாடுகளும் கிடையாது. ஒரு பிள்ளையை அனுப்பி ஒரு பள்ளிவாசலிருந்து கஞ்சியை வாங்கியிருக்கிறார். அந்த கஞ்சின் மூலமாக நோன்பு திறக்கின்றார். அடுத்த கஞ்சி வாளியின் மூலமாக சதர் செய்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பு திறப்பதும் கஞ்சியினால். நல்லடியார்களே, ஏன் இதனை நாங்கள் இன்னும் கண்டுகொள்வதில்லை? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாப்பட்டவர்களும் நம்முடைய சமுதாயத்திலே இருக்கிறார்கள். தன்னுடைய வறுமையை, தன்னுடைய கஷ்டத்தை, தன்னுடைய நிலைமைகளை இன்னும் அவர்களுக்கு அம்பலப்படுத்தாமல் ரகசியமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் தகுதியுடையவர்கள் இவர்களை அடையாளம் கண்டு நாங்கள் உரிய முறையில் அவர்களுக்குரிய ஹக்குகளை நாங்கள் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய ரமதான் பாழாக போனால் செல்வந்தர்கள் தகுதியுடையவர்களும் அல்லாஹ்விடத்திலே பாவிகளாக அகப்படுவார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் சாப்பாடு கொடுங்கள். சாப்பாடு கொடுக்கக்கூடியவர்கள் இலகுவாக சுவர்க்கம் சொல்ல முடியும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் பொதுவாக மக்கள் இஃப்தாருக்கு கஞ்சை உபயோகிக்கக்கூடிய வழக்கம் நம்முடைய ஊரிலும் நம்முடைய நாட்டிலும் இருந்து வருகிறது. எனவே இந்த கஞ்சி கொடுக்கக்கூடிய இபாதத்தை நாங்கள் சாதாரணமான ஒரு இபாதத்தாக நினைத்து விடக்கூடாது. இந்த கஞ்சியின் மூலமாக எத்தனை பெரியோர்கள், சிறியார்கள், ஆண்கள், பெண்கள் இதன் மூலம் அந்த நேரத்தை மிகுதப்படுத்தி நிறைய நன்மைகளை தருகிறான். நாங்கள் நினைக்கின்றோம் ஒரு கஞ்சிக்கு இருபதனாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த கஞ்சின் மூலமாக யார் யாரெல்லாம் நோன்பு திறக்கின்றார்களோ அந்த நோன்பு திறந்த நன்மை நம்முடைய பட்டியலிலே இருக்கும். அவர்கள் நோன்பு திறந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் போதும், அல்லாஹ் தஆலா எதில் இருந்து நாங்கள் செலவழித்தோமோ அந்த சொத்து செல்வத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். நம்முடைய சொத்து செல்வங்கள் ஆரோக்கியத்துக்கு வரக்கூடிய பலாய் முசீபத்தையும் தங்களால் முடியுமான அந்த பங்களிப்பை இந்த பள்ளிவாசலுக்கும் செலுத்தி ஏனைய பள்ளிவாசலுக்கும் செலுத்த முடியுமாக இருந்தால் அங்கும் எங்களுடைய பங்களிப்பை வழங்கி நாங்களும் அந்த ரமதானுடைய பல பலன்களை முழுமையாக அடைவதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானா.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா, என்னுடைய குற்றம் குறைகளை மன்னிப்பாயா, எங்களுடைய தப்பு தவறுகளை மன்னித்து மறைத்து விடுவாயா. துனியாவிலும் ஆகிராவிலும் எந்தெந்த பெற்றார்கள் எல்லாம் மரணித்து கபராளிகளாகி விட்டார்களோ அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுப்பாயா. யா அல்லாஹ், நாங்கள் இந்த நிலைமைக்கு வருவதற்கு அவர்கள் காரணமாக இருந்தார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ் அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுப்பாயா. நாங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களிலிருந்து அவர்களுக்கும் நன்மையை கொடுப்பாயா. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த ரமதானை செழிப்பாகவும் சீராகவும் கடத்துவதற்கு நீ உதவி செய்வாயா. இரவு வேளையில் நின்று வணங்க அருள் புரிவாயா. பகல் நேரத்தில் நோன்பு நோக்க உதவி செய்வாயா. யா அல்லாஹ், தான தர்மங்கள் செய்யக்கூடிய நிலைமைகளை உண்டாக்குவாயா. யா அல்லாஹ், நோயாளிகளுடைய நோய்களை நீக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், பசியாயா அதங்களுடைய இறுதி நிலைமையை சிறந்ததாக ஆக்கி வைப்பாயா. இந்த ரமதானை சிறப்பாக நாங்கள் கடாத்துவதற்கு, இந்த சிறப்பாக கழிப்பதற்கு எங்களுக்கு நீ அருள் புரிவாயா. எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயா. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.